அடுத்ததாக நாம் இடங்களுக்கு வர வேண்டும். பல இடங்கள் புதிய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவைகளில் பிரதானமானது எருசலேம், எருசலேம் தேவாலயம், பெத்லஹேம், நாசரேத், கலிலேயா, சமாரியா, யோர்தான் நதி, கலிலேயா கடல், டமாஸ்கஸ். இப்போ எருசலேம் வந்து இப்போ இந்த மூணு படம் இருக்குல்ல, இதில் மேலே இருப்பது தான் கலிலேயா கடல். அங்குதான் ஆண்டவர் வந்து அந்த மீன் பிடித்தவர்களை சீஷராக்கி அவர்களோடு அதில் பயணம் செய்கிறார். அந்த கடலில் நடக்கிறார், அங்கு வரும் புயலை அடக்குகிறார். இவைகள் நடந்த இடம் அந்த கடல். அதாவது முதல் மேலே இருக்கும் படத்தில் பார்க்கலாம். இரண்டாவதாக நடுவில் இருக்கிற படம் வந்து எருசலேம் தேவாலயம் இருந்த இடம். அங்கு அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட போது இவர்கள் கண்டுபிடித்த காரியங்கள். மூன்றாவதாக கீழே இருப்பது நதி, யோர்தான் நதி. அங்கே இப்பயும் நிறைய பேர் போய் காசு இருக்கவங்க கிறிஸ்டின், அவங்க கிறிஸ்டின் ஆன பிறகு, கன்வெர்ட் ஆன பிறகு யோர்தானில் போய் பேப்டிசம் எடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதை செய்து கொள்வார்கள். அடுத்ததாக இடங்களில் தொடர்ந்து நாம் பார்க்கும்போது Cyprus, Crete, Corinth, Athens, Ephesus, Thessalonica, Rome, Spain, Galatia முதலிய இடங்களும் இன்னும் பல இடங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவைகளும் தொல்பொருள் ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இப்போ மேலே ஒரு மேப் இருக்கு. அங்கே வந்து பவுல் அடிகளார் எங்கெங்கே பயணம் செய்தார், கிறிஸ்தவத்தை எப்படி பரப்பினார் முதல் நூற்றாண்டில் என்பதை அந்த மேப்பில் நம்ம காண முடிகிறது. இதையெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு தான் வில்லியம் ராம்சே கிறிஸ்டியனே ஆனார். அதே போல் இங்கே எஃபீசஸ், இது அது கீழே மேப்பு கீழே இருக்கிறது வந்து டயானாவின் கோயில். அதுவும் வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எப்படி இந்த அங்கு பலர் கிறிஸ்தவர் ஆனதால் இந்த கோயிலில் வருவாய் கம்மியாயிற்று. அதனால் வந்து அங்கு வேலை செய்தவர்கள், எஸ்பெஷலி அந்த விக்கிரகங்களை செய்து விற்றவர்களுக்கு வியாபாரம் இல்லாமல் போயிற்று. அவ்வளோ பேர் கிறிஸ்டின் ஆயிட்டாங்க எபேசில். அதனால வந்து ஒரு பெரிய ரயட் உண்டாகி அடிதடி பிரச்சனை உண்டாயிற்று. ஸோ அதை வந்து நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கையில் படிக்க முடிகிறது.